கையில ரொம்ப ஒரு அழகா ஒரு டிவைஸ் ஒண்ணு வச்சுட்டு, ஓகே, என்ன பாக்குறாங்க அப்படின்றது தெரிய மாட்டேங்குது. நம்ம இங்க வந்து பேரண்டல் லாக் வச்சிருக்கோம். என் பையன் என்னென்ன பாக்குறான்ற ஹிஸ்டரி எல்லாம் எனக்கு தெரியுது. இதெல்லாம் பார்க்க தெரிஞ்ச குழந்தைக்கு போய் ஹிஸ்டரியை டெலீட் பண்ணணும்னு தெரியாதா?
தெரியாதா?
ஓகே, எத்தனை பேர் ஆப்ஸ் எல்லாமே வந்துட்டு ஹைட் பண்ணி வைக்கிறாங்க. உங்களுக்கு தெரியுமா? எனக்கு நிஜமாலே தெரியாது. இருக்கிற ஆப்ஸ் எல்லாத்தையும் ஹைட் பண்ணி வச்சுட்டு அங்க வீட்டுல வந்து அப்பா அம்மா நினைச்சிட்டு இருப்பாங்க, என்னோட குழந்தை வந்து எந்த ஒரு சோஷியல் மீடியா ஆப்புமே பார்க்கல அப்படின்றது. அப்பா அம்மா தூங்க போனதுக்கு அப்புறம் அழகா அந்த போனை எடுத்து அந்த ஹைட் பண்ண ஆப்லேருந்து சேட்டிங், நைட் எல்லாம் சேட் நடக்குது, எப்போ தூங்குறாங்க எப்போ பண்றாங்க அப்படின்றது. இந்த இடத்துல Parents வந்து அவ்வளோ ஒரு FREEDOM, அவ்வளோ ஒரு SPACE. இதை தவிர்க்கணும்னா ஒண்ணுமே இல்லை. நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு நாளைக்கு 20 minutes நம்ம உட்காந்து பேசணும். இந்த பையன் வந்து இமேஜினேஷன் வேர்ல்ட்ல இருக்கிறான்றதே அந்த பேரண்ட்டுக்கு எப்ப தெரிய வருது? அவன் தானா உட்காந்து இப்படி இப்படி பேசு, தானா சிரிக்கிறான். ஓகே, ஏதோ ஒரு பார்த்து பயப்படுறான். ஓகே, இதுக்கு வந்து நம்ம வந்துருச்சு இதெல்லாம் பண்றேன் அப்படின்னு தான் சொன்னாங்க. பட் ஃபேக்ட் என்னன்னா too much of screen time. ஒரு ஹியூமன் பீயிங் தனக்கு பக்கத்துல இருந்து பேசுற மாதிரி நினைச்சிருக்காங்க. அப்ப இதுல இருந்தே இன்டைரக்டா என்ன தெரிய வருது? பிராக்டிக்கலா அங்க உண்மையா வந்து அப்பா அம்மா கூட பேசல, விளையாடல. அப்ப தானா ஏதோ ஒரு ஜீவன் கூட அவங்க உட்காந்து பேசிட்டு இருக்க மாதிரி அவங்களாம் நினைச்சிட்டு இருக்காங்க.